Narpavi divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ நம்ம இப்போ பேசக்கூடிய தலைப்பு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு தலைப்பாக இருக்கலாம். சில பேருக்கு இதில் நிறைய டவுட்ஸ் இருக்கலாம். அப்படி பார்க்கக்கூடிய தலைப்பு தான் வந்து MargazhiMatham. MargazhiMatham அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் நினைவு வருது வாசல்ல போடக்கூடிய கோலம், வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கு, இருக்கக்கூடிய முக்கியமான இரு தெய்வங்கள் சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய திருவாதிரையா இருக்கட்டும், ஆதிரை அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கட்டும், பெருமாளுடைய வைகாண்டி வைகுண்ட ஏகாதசியா இருக்கட்டும், Andal உடைய Thiruppavai யா இருக்கட்டும். அதாவது பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கு. சித்திரை மாசத்துலேருந்து பங்குனி மாசம் வரைக்கும் இருக்கு. நம்ம ஏன் இந்த மார்கழி மாதத்தை இவ்வளோ விசேஷமா பூஜைகளா வச்சு வழிபாடுகள் செய்கிறோம்? அதே போல ஆஹ் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார், மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு. அந்த மார்கழி மாதத்துடைய பெருமையை வந்து கூட்டிக்கிட்டே போறாங்க. அதே சிலர் என்ன சொல்றாங்க, மார்கழி மாசம் பீட மாசங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது, வீடு மாறக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்படியும் ஒரு தரப்பு. நம்ம ப ஒரு ஒரு மாசத்துக்கு எத்தனை டிவிஷன் இருக்கு பாருங்க. சரி, ஃபர்ஸ்ட் மார்கழி மாசம்னா என்ன? அதாவது சூரியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ராசி கட்டத்தை சுத்த பன்னிரெண்டு மாதங்கள். சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாதங்கள்ல இந்த மார்கழி மாதத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? அதாவது சூரியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய வட்டப்பாறையை சுத்தி வர்றது வந்து முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள். இதுல தமிழ் மாதங்களான தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் சூரியனோட பயணத்தோட பேர் என்னன்னா உத்தர அயனம். அதே ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் வரக்கூடிய பயணம் வந்து தட்சிண அயனம். இதுதான். சரி, இந்த உத்தராயணமும் தட்சிணாயனமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள். ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். ஆனா தேவர்களுக்கு தெய்வங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள்ன்றதே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். அதை தான் இந்த உத்தராயணம் சொல்லக்கூடிய தையிலிருந்து ஆனி பகல் பொழுதாகவும், அதை தட்சிணாயனம் சொல்லக்கூடிய ஆடியிலேருந்து மார்கழி இரவு பொழுது. சரி சரி பகல் இரவு வந்துச்சு. இதுல மார்கழி எங்க வருது? அதாவது எந்த தோஷமும் இல்லாத பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய தேவ நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுக்கு டெய்லி காலையில நாலரை மணிலேருந்து ஆறு மணி. இந்த பனிரெண்டு மாதங்கள்ல தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம், தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய மாதம் தான் மார்கழி. அதனாலதான் இந்த மார்கழி மாதத்துல எ- எந்த வீட்ல எல்லாம் தீபங்கள் போட்டு வழிபாடு செய்யறாங்களோ அந்த தேவர்களும் சேர்ந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கும் சரி வெற்றிக்கும் உறுதுணையா இருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் சொன்னது மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு. இந்த மார்கழி மாசம் நீங்க திருப்பதிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருவறைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பூக்கள் எல்லாம் எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த மார்கழி மாசம் பூக்கிற பூ எல்லாமே பெருமாளுக்கு தான் அப்படின்னு ஒரு ஐதீகமாகவே வச்சிருக்காங்க.
அப்போ இந்த மார்கழி மாசத்துல இவ்வளோ பெரிய சீக்ரெட்ஸ் இருக்கு. இதை எப்படிங்க பீட மாசம்னு சொன்னாங்க, நெகட்டிவ் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க? அப்படி கிடையவே கிடையாதுங்க. மார்கழி மாதத்துல அதாவது ஒரு ஜாதகத்தை நீங்க எடுத்து இதுல வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு இடம் சொல்லக்கூடிய கிரகம் மார்கழி வந்து பனிரெண்டு ராசிகள்ல தனுசு ராசியை குறிக்கக்கூடியது மார்கழி. அப்ப தனுசு ராசியில ஒரு பிளானட் இருந்துச்சுன்னா அதுலதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும், அதுலதான் இடமாற்றம் யோகத்தை தரும். ஸோ இந்த மாதிரியான சீக்ரெட்ஸும் இந்த மார்கழியில இருக்கு. சரி, இந்த மார்கழி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வர்றது என்னங்க? கோலங்கள். கோலங்கள் எல்லார் வீட்லேயும் கோலங்கள். காலையில நாலரை மணிக்கு எழுந்து, இப்போ உள்ளவங்க நாலரை மணிக்கு எந்திரிக்கிறாங்களான்றத ஒரு கொஸ்டினை வச்சுட்டாலும், ஆனால் நம்ம சின்ன வயசுல தாத்தா பாட்டிங்க சரி, அம்மாங்க சரி, கரெக்டாக நாலரை மணிக்கு எழுந்துருவாங்க. எழுந்து கு விளக்கை ஏற்றி வச்சுட்டு வாசல் தெளித்து அரிசி மாவுல கோலத்தை போடுவாங்க. முதல் விஷயம் கோலம்னா என்ன தெரியுங்களா? நம்மள வீட்டுக்கு நம்மளே போடக்கூடிய சுப எந்திரம். அதனால தான் கோலங்கள் ஸ்ட்ரிக்டாக போடணும் அப்படின்னு சொல்லி தாத்தா பாட்டிங்க பாட்டிங்க திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தீபத்தை சாட்சியாக வச்சு. இதே கொஞ்சம் சயின்ஸாக போகலாமே. சயின்ஸாக போகும்போது என்ன சொல்கிறாங்க, ஒரு பெண் வந்து இந்த மார்கழி மாதத்தில் காலையில் நாலரை மணிக்கு ஒரு கோலம் போடும்போது ஓசோன் லேயர்லேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் வந்து அந்த பெண்ணுக்கு அந்த முதுகு தண்டும் சரி, அவளோட மைண்டும் வந்து நல்ல ரெஃப்ரெஷ்ஷும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும்னு சயின்ஸு சொல்லுது. அதே போல் நம்மளோட இந்து கலாச்சாரப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோலங்கள், அதில் நிறைய பேருக்கு கொஸ்டின், நான் வந்து பாவக்காய் கோலம் போடலாமா, கம்பி கோலம் போடலாமா, இவ்வளோ பெரிய கோலம் தான் போடணுமா? அதெல்லாம் இல்லைங்க. வாசல் தெளித்து, வாசல் தெளிக்கும் போது என்ன போடுவோம் நம்ம? கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம், கொஞ்சம் கல்லுப்பு போடுவோம். இது வந்து இந்த கல்லுப்பு வந்து என்ன, பாற்கடல்லேருந்து வந்தவ லக்ஷ்மி. அந்த பாற்கடல் அப்படின்றத நம்ம எப்படி உணர்றோம்? கல்லுப்பு, உப்பு மூலியமாக தான், ராக் சால்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கல்லுப்புன்றது வந்து நம்மளோட ஆரோவை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது. அதனால தான் பாருங்க, உடம்பு சரியில்லையா, ஜுரம் வந்துருச்சா, ரொம்ப கை கால்லாம் வலிக்குதா, கல்லுப்பு எடுத்து சுற்றி போடுவாங்க. அந்த சுற்றி போடும் போதே நம்மளோட கிளென்ஸ், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மூணு லேயர் ஆரோ தன்மையை வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும், ரெஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. அதனால தான் கல்லுப்புனால சுற்றி போடுறது. சரி, அப்போ கல்லுப்பு, மஞ்சள். மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு சயின்ஸாக சொல்லணும்னா கிருமி நாசினி. எப்பேற்பட்ட கிருமியும் வீட்டுக்குள்ளே வர விடாது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து குடிசைக்கு வெளியில் போடும்போது பூச்சி பொட்டுங்க இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ம அதே போல் மஞ்சள் வந்து மங்களகரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அதனால தான் வாசல் தெளிக்கக்கூடிய தண்ணியில் மஞ்சள், ப கல்லுப்பு, கொஞ்சோண்டு பன்னீர் இதை போட்டு கரைச்சி தெளிப்பாங்க. சிலருக்கு அந்த பசுஞ்சாணம், கோமியம் இதெல்லாம் தெளித்து கோலம் போட்டு, ஊர் சைடில் இப்பயும் போனீங்கன்னாக்கா கோலம் போட்டு நடுவில் பசுஞ்சாணம் வச்சு ஒரு தீபம் ஏற்றி பூசணி பூ வைப்பாங்க. அந்த பூசணி பூ எல்லா வீட்டு வாசல்லையும் இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளாட்டில் இருக்கோம், ஃப்ளாட்டில் வெறும் வாசல்ன்றது ஒரு நாலு இன்ச்சு தான் இருக்குது, அதுலேயும் ஸ்டிக்கரை போட்டு ஒட்டிடுறோம். அதெல்லாமே நம்மளுக்கு செட் ஆகாதுங்க. நல்ல சின்ன வாசல் இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த வாசலுடைய லட்சணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த எந்திரமான கோலம், எந்த கோலம் வேணா போடுங்க. கம்பி கோலம் போடலாமா? தாராளமா போடலாம். கம்பி கோலம் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? சிவசக்தியுடைய நடனம், சிவசக்தியுடைய ஐக்கியம். அந்த கோலம் போடும்போதே ரெண்டு கோடா இழுப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கும் அந்த நடன காட்சிகள் எல்லாமே. அது அரிசி மாவுல போடும்போது என்ன விசேஷம்? தேவர்களே வந்து எறும்பாகி வந்து உணவு உண்ணுவதாக ஒரு ஐதீகம். அதுதான். ஒரு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்ன சொல்லுவாங்க, ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணு. ஏங்க நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எப்படிங்க நாலு பேருக்கு அன்னதானம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த அரிசி மாவுல கோலம் போடும்போது நூற்றுக்கணக்கான எறும்புகள், ஆயிரக்கணக்கான எறும்புகளுக்கு வயிறு நிரம்பிடும். அந்த அன்னதானம் மிக சிறப்பான வெற்றியை தரும். அப்ப இந்த MargazhiMatham அப்படின்னு சொல்லும்போது காலையில நாலரை மணிக்கு எழுந்து வாசல்ல தெளிச்சு கோலமிட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமியையும் தேவர்களையும் மனசார பிரார்த்தனை செய்யும் போது எந்த இல்லங்களெல்லாம் இது செஞ்சிட்டு இருக்காங்களோ அந்த இல்லங்கள்ல வளர்ச்சியும் வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.